வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சர்க்கரை நோயாளிகளுக்குரிய 10 மேஜிக் ஃபுட்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஸோ மேஜிக் ஃபுட் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து சும்மா ஜென்ரலாக இதெல்லாம் சாப்பிட்டா சுகர் குறையும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆனால் நம்ம இந்த எல்லாத்தையுமே ஜென்ரலாக கேள்விப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் அது ஒவ்வொரு உணவுகளும் எப்படி உங்களுக்கு சர்க்கரையை குறைக்கிறதுக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைப்பதற்கும் உதவி பண்ணுது அப்படிங்கிறத தான் ஒரு டயட்டிஷியனாக நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து மேஜிக் ஃபுட் அப்படின்றத விட ஆக்சுவலான டேர்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது ஒரு உணவுகளோட சேர்த்து இன்னொரு உணவுகள் எதை ஆட் பண்ணால் அது நம்ம உணவுகள் வந்து சர்க்கரையோட அளவை கூட்டாமலும் நம்மளுக்கு சத்துக்களை கூட்டுவதற்கும் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியையும் கூட்டி கொடுப்பதற்கும் அதை வந்து கூடாக்குவதற்கு வந்து இந்த எதெல்லாம் ஹெல்ப் பண்ணுதோ அதை தான் ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஜென்ரலாக காற்று வாக்கில் கசப்பு எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் கேட்குறோம். சில சிலதெல்லாம் சொல்லும்போது ஒரு சிலர் சொல்கிறாங்க இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் சாப்பிட்டோன்னே சுகர்லாம் குறையாது, எப்படி குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் போகுது. ஸோ பட் ஆனால் உண்மையிலே அப்படி இல்லை. உண்மையிலே சில உணவுகள் நம்ம இயற்கையாக பேசிகிட்டு இருக்கிற நார்மலாக பழக்கமாக எடுத்துகிட்டு இருக்கிற சில உணவுகள் உண்மையிலேயே சுகர் பேஷண்ட்ஸ்க்கு டயபெட்டிக்கு ஹெல்ப் பண்ண தான் செய்யுது. ஸோ அது எந்த வகையில் அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம், அது எந்த வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போது ஃபஸ்ட்டு இதில் ரொம்ப டாப்பில் என்ன கேட்டால் இருக்கிற ஒரு முக்கியமான உணவு வந்து ஆளி விதை. ஆனால் எத்தனை சர்க்கரை நோயாளிகள் இந்த ஆளி விதை எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் சத்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க. அது ஓகே, உங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி அது தேவைப்பட்டால் நீங்கள் எடுங்க தாராளமாக. அவங்க உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, பரிந்துரைத்தாங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கலாம். ஆனால் அது என்னதான் எடுத்தாலும் நீங்கள் ஆளி விதையை வந்து உடம்புல கண்டிப்பாக டெய்லி உணவில் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ நான் சொல்கிற ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ் எல்லாமே நான் 10 சொன்னாலும் ஏதாவது 3 வந்து தினமும் இருக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். 10ஐயும் ஒரு நாள் எடுக்கவும் முடியாது, எடுக்கவும் கூடாது. மேக்ஸிமம் ஒரு வேளைக்கு ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டாவது நீங்கள் உணவில் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுகரை வந்து நீங்கள் கட்டுக்குள்ளே வைக்க முடியும். நீங்கள் ஏன்னா மருந்துகள் எடுத்தும் கட்டுக்குள்ளே இருக்காமல் அடுத்த அடுத்த டோஸுக்கு போகிறீங்க இல்லையா, டோசேஜ் கூட்டிகிட்டே போகிறோம் இல்லையா, அதை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸ்டார்டிங்கில் என்ன டோஸ் எடுக்கிறீங்களோ அதை வந்து மிதமான டெய்லி ஒரு சின்ன எக்ஸசைஸ் உங்கள் வயதுக்கு ஏற்ப நீங்கள் பண்ணுறதோடு சேர்ந்து இந்த உணவுகள் எடுக்கும்போது 3 உணவுகளாவது சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டோசேஜுக்கு போகாமல் இருப்பீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். 3 மாதம் எடுத்துட்டு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃப்ளாக்ஸீட் ஒமேகா 3, இதில் இருக்கிற ஒமேகா 3 கண்டென்ட் உங்கள் உடம்பில் சர்க்கரை நோயால் வர்ற சில சிம்டம்ஸை வந்து ரொம்ப அழகாக குறைக்குது. அதே மாதிரி உங்கள் டைஜஷனுக்கும் உங்கள் ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்கள், ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் ரொம்ப நிறைந்திருக்கு. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் சீக்கிரமே வந்துட்டு எனக்கு ஸ்கின்லாம் லூஸ் ஆகிடுச்சு அந்த ஒரு பிரச்சனைலாம் நிறைய சொல்லுவாங்க. அதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு. அண்ட் கொழுப்புகள் ஹார்ட்டில் வந்து பிளாக்கேஜ் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அதாவது ட்ரைக்ளிசரைட் அண்ட் கொலஸ்ட்ரால்ஸை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். லேடிஸாக இருந்தோம்னா ஈஸ்ட்ரோஜனுக்கும் ப்ரொஜெஸ்ட்ரானுக்கும் உள்ள ரேஷியோ வந்து ரொம்ப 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 முக்கியம். அதோட இம்பேலன்ஸ் தான் லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த சுகர் ப்ராப்ளம் வந்து கட்டுக்குள்ளே இருக்காமல் போகுது. அந்த மெனோபாஸ் பீரியடில் இருந்து தான் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் இது ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். And most of the diabetic patient சொல்கிற ஒரு விஷயமும் ஹேர் ஃபால் இருக்குது. ஸோ அதையும் இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃப்ளாக்ஸ் சீட் வந்து உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதோடு இல்லாமல் கொலஸ்ட்ரால், அதே சமயத்தில் அதனால வர்ற நிறைய சிம்டம்ஸையும் இந்த ஆளி விதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இதை ஒரு பொடி பண்ணி வச்சுட்டு உங்களோட தோசை மாவுலையோ இல்லை வந்துட்டு ஓரத்தில் பொடி மாதிரி வைக்கிறதோ இல்லை சாலட் சாப்பிட்டிங்கன்னா அதில் தூவிக்கிறதோ இது மாதிரி எந்த ஒரு ஃபார்மில் எடுக்கலாம். இல்லை என்னால் கேப்சியூலாக தான் எடுக்க முடியும்னா நல்ல பிராண்டில் பார்த்து காலை உணவோட மட்டும் மோஸ்ட்லி ஆளி விதை மதியமும் காலையும் ட்ரை பண்ணலாம். நைட்டு வந்து கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. அதுலேயும் காலையில் எடுத்துட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து நாள் ஃபுல்லாகவே சர்க்கரை நோயாளிகள் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிறோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. ஸோ காலையில் எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். இதில் இருக்கிற முக்கியமான property omega 3 and good fatty acids. Okay, அடுத்து சன்ஃப்ளவர் சீட். ஸோ இந்த சன்ஃப்ளவர் சீட் வந்து சும்மா நார்மலாக சொல்லும் போது சூரியகாந்தி விதை அதில் என்ன இருக்குன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அதில் வந்து இருக்கிற விட்டமின் இ வந்து நம்ம உடம்புல டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வர்ற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தாக்கம்னு சொல்லுவோம். அதாவது உடம்புல வந்து எல்லாமே எலக்ட்ரான் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்குள்ளே ஒவ்வொரு செல்லேருந்து இன்னொரு செல்லுக்கு போகும். செல் டேமேஜ் ஆகும் சீக்கிரமே. செல் டேமேஜ் ஆகிறதுனால அவங்களுக்கு நிறைய ஸ்கின் டிசீசஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு சன்ஃப்ளவர் சீட் வந்து ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது.
அண்ட் மோஸ்ட்லி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். நான் இதை செய்யவா அதை செய்யவா, டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுக்க முடியல. அவங்களே சொல்லுவாங்க, எனக்கு வந்து சுகர் இருக்குது, டக்குன்னு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, டெசிஷன் எடுக்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை இதில் இருக்கிற விட்டமின் இ வந்து ரொம்ப அழகாக கண்ட்ரோல் பண்ணுது. அண்ட் ரொம்ப நிறைய பேர் சொல்கிறது எனக்கு வயிறு ரொம்ப புண்ணாயிட்டே இருக்குது, எனக்கு வந்து கேன்சர் வந்துருமோ அப்படிலாம் பேசுகிறது உண்டு. ஸோ அந்த மாதிரிலாம் வராமையும் தடுக்கிறதுக்கு சன்ஃப்ளவர் சீட் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் சன்ஃப்ளவர் சீடில் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை தாது உப்புக்களும் இதில் இருக்குது. மெயின் அதுதான். ஏன்னா யூரின்ல அதிகமாக யூரின் போக போக யூரின்ல தாது உப்புக்கள் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வெளியேறிட்டே இருக்கும். ஸோ அப்படி வெளியேற அந்த தாது உப்புக்கள் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சன்ஃப்ளவர் சீட் ஒரு அருமையான மருந்து. ஸோ அந்த மாதிரி தாது உப்புக்களை பேலன்ஸ் பண்ணும்போது அடுத்து அடுத்து இன்னும் வந்து அடுத்தடுத்ததுக்கு ரொம்ப ஹையாக சுகர் போகாமல் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப தாது உப்புக்கள் இல்லாமல் நீங்கள் வீக் ஆகும்போது இன்னும் வந்து குளுக்கோஸ் உங்கள் பாடியில் லிவரில் ஸ்டோர் பண்ணியிருக்கிற கிளைக்கோஜன் கன்வெர்ட் ஆகி குளுக்கோஸாக மாறும். ஏன்னா நீங்கள் எனர்ஜி இல்லாமல் இருக்கீங்க, சத்துக்கள் இல்லாமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பாடியோட மெக்கானிசம் அது. ஸோ அப்படி நடக்காமல் தவிர்க்கிறது மூலமாக சுகர் வந்து ரைஸ் ஆகாமல் நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ மூணாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய பேர் சேர்த்துக்காத ஒரு விஷயம் ப்ரௌன் ரைஸ். ஸோ இந்த ப்ரௌன் ரைஸ், அந்த சிகப்பரிசி சாப்பிட்டா குறையுது குறையுதுன்னா எப்படி குறையுது? ஏன்னா சிகப்பரிசியில் அவ்வளோ பி வைட்டமின்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு பி காம்ப்ளெக்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து டைஜஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போது இந்த சிகப்பு அரிசியை உங்கள் உணவில் ஒரு வேளையாவது ஈவன் வந்து இரவு கூட சாதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம். பட் ஆனால் அதே இது கொஞ்சமாக சிகப்பரிசி மட்டும் சாப்பிட்டு படுத்தாலே காலையில் உங்களுக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அதில் ஹை ஃபைபர் இருக்குது அண்ட் பி காம்ப்ளெக்ஸ் வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்கிறதுனால நைட் தூக்கமும் நல்லா வரும். ஸோ மதியமும் எடுக்கலாம், காலையிலையும் எடுக்கலாம், நைட்டும் எடுக்கலாம். ஏதாவது ஒரு வேளை இந்த சிகப்பரிசி சேர்க்கும் போது உங்கள் செரிமான தன்மை ரொம்ப அதிகமாகும். உங்களுக்கு வர்ற கால் பி காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாக இருக்கனால கால் மத மதப்பு, கால் எரிச்சல், அதாவது இரத்த ஓட்ட பிரச்சனை வந்து நல்லாவே மாற ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது மோர். கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான உணவு, ரொம்ப சேர்க்காத ஒரு உணவு, அதை பற்றி யாரும் பெருசாக கன்சிடர் பண்ணாத ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா மோர்.
தயிர் ஊற்றி சாப்பிட்றீங்க, தயிர் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஆனால் சேர்த்துக்க வேண்டிய உணவு வந்து மோர். இதை வந்து ஒரு 11 மணிக்கு குடிக்கலாம் மிளகு போட்டு. அப்படி இல்லைன்னா சாதம் சாப்பிட்டுட்டு, குழம்பு சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு அளவை குறைச்சிருவோம் சாதத்தப்போ. அப்போ வந்துட்டு நல்லா மோர் வந்து ஒரு 300 ml மிளகும் உப்பும் கொஞ்சமாக போட்டு நம்ம குடிச்சிட்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி ஃபேஷனாக ஒன்று விஷயம் இருக்கு இல்லையா, எப்பயுமே வந்து ப்ரோபயோட்டிக், எனக்கு வந்து டாக்டர் வந்து ப்ரோபயோட்டிக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எனக்கு வந்து மலச்சிக்கல் இருக்குது, நல்ல பாக்டீரியாக்கள் இல்லை. ஸோ அடிக்கடி எனக்கு ஏதாவது, ஏன்னா மோஸ்ட்லி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் சொல்கிறது வந்து எனக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்தால் சீக்கிரம் போகாது, புண்ணு வந்தால் ஆறாது, சளி பிடிச்சா போகாது, இதெல்லாம் சொல்கிற விஷயம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பாக்டீரியாக்கள் உடம்புல இல்லை, ஏன்னா செரிமானம் சரியாக நடக்கலை. ஸோ அதனால பாக்டீரியாக்கள் குடலில் பெருகலை அப்படிங்கிறதும், அவங்க போடுற நிறைய மெடிசின்ஸ் எடுக்கும்போது கெட்ட பாக்டீரியாக்கள் அழியிறதோட நல்ல பாக்டீரியாக்களும் சேர்ந்து அழியுது. ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி ஏதாவது சளி பிடிக்குது, ஸோ ஆன்டிபயோட்டிக் போடுவாங்க. ஸோ அது வந்து கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிறதுக்காக எடுத்தாலும் சில நல்ல பாக்டீரியாக்களும் அதில் அழிக்கப்படுது, இம்யூனிட்டி லோவாகுது. ஸோ அந்த விதத்தில் மோர் குடிக்கும்போது அவங்களுக்கு இம்யூனிட்டி ரைஸ் ஆகுறதோட கால்சியம் ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயம் சர்க்கரை நோயாளிகளுக்கு. ஸோ அதுவும் கிடைக்கிறது மூலமாக அவங்களுடைய செரிமான தன்மை, குடலோட மொட்டிலிட்டி தன்மை, அவங்களுக்கு வர்ற மலச்சிக்கல் குறையுது. ஸோ மலச்சிக்கல் குறைஞ்சாலே அடுத்த நாள் டைஜஷன் நல்லா இருக்கும். ஸோ அதன் மூலமாக அவங்களுக்கு சுகர் வந்து இன்னும் அதிகமாகாமல் பாதுகாக்கப்படுது. ஸோ கண்டிப்பாக யாரும் நிறைய பேர் சொல்லாத ஒரு உணவு மோர். கண்டிப்பாக டெய்லி மோர் உங்கள் உடம்புல சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெந்தயம். ஸோ வெந்தயம் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் அந்த வெந்தயத்தை கரெக்டான மெத்தடில் எடுக்கிறோமாங்கிறது தான் பிரச்சனை. வெந்தயத்தை முளைக்கட்டி கண்டிப்பாக காலை அல்லது மதியம் இந்த ரெண்டு வேளைகளில் ஏதாவது ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி முளைக்கட்டின வெந்தயத்தை ஒரே ஒரு டீஸ்பூன் மென்று சாப்பிட்டுட்டு 10 நிமிடம் கழித்து உங்களோட உணவை சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கிற அந்த உணவுகள், அதாவது குளுக்கோஸ் இம்மிடியட்டாக ரத்தத்தில் கலக்காமல் ஸ்லோவாக, அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை ஹை பண்ணாமல் லோவாகவே வைக்கும்போது அதிகமான இன்சுலின் அதுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தில் கலக்கும்போது உங்களுக்கு இருக்கிற இன்சுலின், நீங்கள் போடுற டேப்லெட்டோ இன்ஜெக்ஷனோ இல்லை நீங்கள் இப்போ தான் ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற அந்த ஒரு வாக்கிங் எக்ஸசைஸ் அதுவே போதும் அப்படின்னா போதுமான அளவுக்கு இன்சுலின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுறதுனால உங்கள் உடம்பால் உங்களோட கணையத்தினால அதை வந்து செக்ரீட் பண்ண முடியும். ஏன்னா ஏற்கனவே குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் நிறைய சாப்பிட்டு டக்குன்னு ரத்தத்தில் கலக்கும் போது தான் நிறைய இன்சுலின் தேவை. ஆனால் அதுவே நின்று ரத்தத்தில் நிதானமாக மெதுவாக கலக்கும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த இன்சுலினோட அளவே போதுமானதாக இருக்கும்.
அதனால ரத்தத்தில் வந்து உங்களுக்கு சுகரோட அளவு ஏறாமல் இருக்கும். ஸோ இந்த வகையில் தான் வெந்தயம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுது. ஆனால் 2 நாளைக்கு ஒருக்க முளைக்கட்டி முளைக்கட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுதான் கரெக்டான ஒரு மெத்தட் வெந்தயத்தை எடுக்கிறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் ஊற போட்டுட்டு தண்ணி காலையில் குடித்தா எனக்கு கை கால்லாம் குத்துது, ரொம்ப குளிர்ச்சி ஆகுது, எனக்கு உடனே சளி பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. சிலருக்கு வெந்தய பொடியாக நைட் எடுக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் அதை விட முளைக்கட்டின வெந்தயம் வந்து ரொம்ப ஒரு அருமருந்து தான் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. அடுத்தது ரொம்ப ஈஸியாக அப்போலேருந்து மிந்தி காலத்துலேருந்து கேட்டுட்டு வர ஒரு விஷயம் பாகற்காய். ஸோ பாகற்காய் ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது. வாரத்தில் 3 நாளாக வச்சு அட்லீஸ்ட் 2 நாட்களாவது மதியம் உணவில் பாகற்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம்தான். ஸோ அது எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா உங்களோட குளுக்கோஸோட அளவுகளை வந்து ஏற விடாமல் கட்டுக்குள்ளே கொண்டு வருது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்மளோட உணவு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதை சாப்பிட்ட உடனே ஒரு என்சைம் வந்து நம்மளோட உணவுகள் வந்து கொஞ்சம் ரொம்ப டெக்னிக்கலாக போகணுன்னா டைசாக்ரைட்ஸ் அப்படிங்கிறத 2 மோனோசாக்ரைட்ஸ், அதாவது நம்ம உணவுகளில் இதெல்லாம் வந்து ஒரு பாண்டு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு போக வேண்டாம். பட் அதை வந்து 2 மோனோசாக்ரைட்ஸாக உடைச்சு தான் நம்மளோட ரத்தத்தில் கலக்க முடியும். ஸோ இதுக்குன்னு ஒரு என்சைம் வேணும். அந்த என்சைமை போய் கொஞ்சம் பிளாக் பண்ணுற தன்மை வந்து இந்த பாகற்காய்க்கு இருக்குது. ஸோ அப்போ என்னாகும், உடனே உடனே உடைச்சி அதை ரெண்டாக கலந்து மோனோசாக்ரைட்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகணும். ஸோ அப்படி ஆகிறதோட ஸ்பீடை வந்து குறைக்குது. அதோட நிறைய பேருக்கு இன்னைக்கு ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு மெயினாக பாகற்காய் ஒரு அருமருந்து. ஏன்னா ப்ரீ டயபெட்டிக் இருக்கும்போது அவங்களுக்கு இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இருக்கும். ஏன்னா அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு இன்சுலின் சுரந்து அவங்க செல்ஸ் வந்து எனக்கு போதும்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணுறது தான் டயபெட்டிக்கில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ப்ரீ டயபெட்டிக். நான் என்னோட ஒரு டீட்டெயில் வீடியோ ப்ரீ டயபெட்டிக் பற்றி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அது பார்த்தீங்கன்னா ப்ரீ டயபெட்டிக்லேருந்து எப்படி வந்து டயபெட்டிக்குள்ளே போகாமல் உங்களை பாதுகாத்துக்கலாம், மெடிசனே எடுக்காமல் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல் டெப்த்தாக இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். ஸோ நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்கில் இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இந்த பாகற்காய் உண்மையிலே உங்களுக்கு உதவி பண்ணும். இந்த மாதிரி தான் அந்த என்சைம்ஸை வந்து இன்ஹிபிட் பண்ணி தடுத்து உடனே உடனே வேகமாக உடைஞ்சு ரத்தத்தில் கலக்காமல் பாதுகாக்கும். ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் அது காப்பாற்றும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கிற சுகர் கிரேவிங்ஸ், ரொம்ப அதிகமாக இனிப்பு சாப்பிடணுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா கசப்பு சுவை உள்ள இந்த பாகற்காயை சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு சுகர் கிரேவிங்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்காக கண்டிப்பாக அந்த வகையில் இந்த பாகற்காய் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நவாப்பழம். நம்ம சொல்கிறது தான் நவாப்பழ கொட்டை எடுத்து பொடி பண்ணி சாப்பிட்றது.
அஃப்கோர்ஸ் அதுவும் ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. எப்படின்னா உங்களோட பேன்க்ரியாட்டிக்கோட அதை பி செல்ஸ்ல இருந்து தான் நம்மளோட இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதை தூண்டுறதுக்கு கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இந்த ஒரு நவாப்பழ கொட்டை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆல்கலைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல பிஹெச் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்களோட பிஹெச் வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே ஆசிட் தன்மையாக இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா ஒரு நம்மளோட காரத்தன்மையாக மாற்றுறதுக்காகவும் இந்த ஒரு நவாப்பழ கொட்டை வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வர ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வராமையும் நம்ம தடுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஹைப்போகிளைசமிக் எஃபெக்ட் வந்து இருக்குது. அதாவது சுகரை குறைக்கிற தன்மை டைரக்டாகவே இந்த ஒரு நவாப்பழ கொட்டைக்கு இருக்குது. ஸோ அதை பொடி பண்ணி அதை பொடியாக வந்து போட்டு தண்ணி குடிக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மெத்தட் உண்மையிலே கரெக்டு தான். அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் பட்டை, சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க, சிலோன் பட்டை. ஸோ அந்த சிலோன் பட்டைக்கு வந்து ரொம்ப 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 அருமையான ஒரு கெமிக்கல் இருக்குது. அதில் MHCPன்னு சொல்கிற ஒரு கெமிக்கல். ஸோ அது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். நான் சொன்ன மாதிரி ப்ரீ டயபெட்டிக்கில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் செல்கள் வந்து நீங்கள் நல்லா உங்களுக்கு இன்சுலின் வருது, ஆனால் உங்கள் செல்கள் வந்து அதை ஏற்றுக்கலை. மோஸ்ட்லி ஒபிசிட்டி கேசஸில் இருக்கிற டயபெட்டிக், அதாவது உடல் பருமனாக இருக்கிற டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறையா பேர் ஒல்லியாயிட்டே போவாங்க. ஆனால் சிலர் நல்லா பார்த்தாலே தெரியும் இவங்களுக்கு சுகர் இருக்கா, இவங்க என்ன இவ்வளோ பொம்முன்னு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் கபம் டைப்பான ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து மெயினாக இந்த ஒரு பட்டை டீ குடிக்கிறது வந்து ரொம்பவே இருக்கும். பட் ஆனால் அது வந்து மோஸ்ட்லி வந்து லீனாக இருக்கிறவங்களுக்கு தேவைப்படாது. ஸோ கொஞ்சம் அதனால தான் இது ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக சொல்கிறேன். ஒரு உடல் பருமனாக இருக்கிறவங்க மோஸ்ட்லி அவங்களுக்கு தான் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால சுகர் ஏறிட்டு இருக்கும். ஸோ அதுலேயும் மெயினாக லேடிஸ்க்கு இந்த பட்டை டீ வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டு ஒரே ஒரு வேளை இந்த பட்டையை வந்து ஒரு டீயாக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். கண்டிப்பாக ஒரு மாதிரி கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹனியோ இல்லை வேறு ஏதோ ஒன்று போட்டு குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ பியூராக அந்த பட்டை டீ குடிக்கிறது கண்டிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம நிறையா பேர் செய்யாத ஒரு உணவு தான் அது துளசி. ஸோ நம்ம ஃபாரின்லலாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க நிறைய ஃபுட்டில் எல்லா ஃபுட்லேயுமே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து துளசி விதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட நிறைய ஃபுட்டில் அது இருக்கும். ஏன்னா அந்த ஒரு துளசிக்கு வந்து பேன்க்ரியாட்டிக்கில் இருக்கிற அந்த பீட்டா செல்களை தூண்டுற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் அது வந்து ரொம்ப கம்மியாக ஒரு 2 கிராம்ஸ் அளவுக்கு தான் அது எடுக்கணும். வாரத்தில் 3 நாள் வந்து நீங்கள் அந்த துளசி விதையை வந்து ஏதாவது ஒரு உருவத்தில், எனக்கு கடையில் கிடைக்கிது, ஸோ அது ஏதாவது ஒரு உருவத்தில் ஒன்று அதை நான் சொன்ன மாதிரி எதுலையா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம் சாலடில், இல்லை நீங்கள் உங்களோட தோசை மாவில் கலந்து எடுத்துக்கலாம், டைரெக்டாகவே பொடியாக ஓரத்தில் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருவத்தில் வாரத்தில் 2 நாள், கூடிய மட்டும் 3 நாள் மட்டும்தான், ரெண்டே ரெண்டு கிராம் தான் அதுவும் எடுக்கணும். அடுத்து கருப்பு திராட்சை. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இது கிடையாது, கிஸ்மிஸ் கிடையாது, கருப்பு கலரில் ஒரிஜினல் திராட்சையுடைய ட்ரைனஸ் இருக்கு, ட்ரை பண்ணி இருக்கிற அதுதான் வந்து ப்ரூன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது எந்த விதத்தில் பண்ணுது அப்படின்னா, இதில் வந்து ரொம்ப வந்து சால்யூபிள் ஃபைபர் இருக்குது. ஸோ இந்த சால்யூபிள் ஃபைபர் என்ன ஹெல்ப் பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல நம்மளோட ஃபுட்டு வந்து ஸ்டொமக்கில் எவ்வளோ மெதுவாக போய் கலக்கணும், எவ்வளோ மெதுவாக குளுக்கோஸ் வந்து அப்சர்வ் பண்ணப்படணும் நம்ம உடம்பால் அப்படிங்கிறத சரி பண்ணுற ஒரு தன்மையும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டி நான் சொன்ன மாதிரி ப்ரீ டயபெட்டிக்கில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை நான் வந்து எவ்வளோ இன்சுலின் கொடுத்தாலும் எனக்கு குறையவே இல்லை அப்படின்னா, உங்கள் இன்சுலின் இருக்குது, நிறையா தான் இருக்குது, ஆனால் உங்கள் உடம்பு வந்து ஏற்றுக்கலை அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தால் தான் இந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இருக்கும். அவங்களுக்கு தான் சுகர் குறையவே இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு அஞ்சே அஞ்சு கருப்பு திராட்சை மட்டும் நைட்டு ஊற போட்டு மூடி வச்சுட்டு காலையில் அதை எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்காது, தேவையான அவ்வளோ சத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி குளுக்கோஸ் உடம்புல டக்குன்னு அப்சர்வ் பண்ணுறது, காலை உணவு முத சாப்பிட்றோம் இல்லையா, அது வந்து வேகமாக அப்சர்வ் பண்ணுறதையும் குறைக்கும். வெறும் வயிற்றுல எடுக்கலைனாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியாவது முந்தின நாளே ஊற வைத்த அந்த ஒரு ப்ரூன்ஸ், அதாவது கருப்பு திராட்சைகள், உலர் கருப்பு திராட்சை எடுக்கும்போது நிறைய விஷயங்களுக்கு மெயினாக வந்து நம்மளோட பிரெயினுக்கு வந்து 100% குளுக்கோஸ் மட்டுமே வந்து ஃபியூவல். ஸோ உங்களோட உடம்புல இருந்து நல்ல ஒரு குளுக்கோஸ் கிடைக்கலைன்னா மெயினாக பிரெயின் டயர்ட் ஆகுது. நிறையா பேருக்கு அல்சீமர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் அடுத்து அல்சீமர், இந்த மறதி வியாதிக்குள்ளே போகிறாங்க. அதெல்லாம் போகாமையும் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் இல்லாமல் நல்ல காலையில் மோஷன் போகிறதுக்கும் இந்த ஒரு கருப்பு உலர் திராட்சை ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக டைஜஷன் வந்து சரியாகும். அப்படித்தான் சுகர் வந்து கண்ட்ரோலில் வருது, ஐ மீன் கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களால் வைக்க முடியுது.
வெள்ளைப்பூண்டு. ஸோ வெள்ளைப்பூண்டில் இருக்கிற பொட்டாசியம் வந்து ரொம்ப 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 தேவை உங்களுக்கு, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே யூரின் அதிகமாக போகும்போது யூரின்ல வெளியாகிற ஒரு சத்து வந்து ஒரு தாது உப்புக்கள் வந்து பொட்டாசியம் தான். ஸோ அண்ட் இதில் இருக்கிற ஜிங்க்கும் சல்ஃபரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்சுலின் நம்மளுக்கு சுரக்குது இல்லையா, அந்த இன்சுலினில் இருக்கிற முக்கியமான காம்பனன்ட்ஸ் எதுனா ஜிங்க்கும் சல்ஃபரும். ஸோ அந்த ரெண்டும் உங்களுக்கு சப்போஸ் இன்சுலின் பற்றாக்குறையாக இருந்தாலும் அந்த ஒரு சத்துக்களை வந்து இந்த ஒரு வெள்ளை பூண்டில் இருக்கிற ஜிங்க்கும் சல்ஃபரும் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் எடுத்தீங்க, இந்த மெயினாக இந்த வெள்ளை பூண்டு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்கின் டிசீஸே உங்களுக்கு வந்து வராது. ஸோ அதன் மூலம் அதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ சிம்டம்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுது. அதே சமயத்தில் இது வந்து அந்த பொட்டாசியம் யூரின்ல வெளியேறுற அந்த சத்துக்களையும் பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு டயர்ட்லாம் இல்லாமல், ஸோ இன்னும் கொஞ்சம் டயர்ட் ஆகினா என்ன ஆகும், ஏதாவது இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். ஸோ அந்த ஒரு டயர்ட்னஸ் இல்லைனாலே ஃபுட் அடிக்ஷன் இருக்காது. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வந்து சர்க்கரை நோயை வந்து நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கலாம். ரொம்ப இல்லை, ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூண்டை தட்டி ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஏதாவது ஒரு உணவுகளோட ஒரு மத்தியானம் இல்லை காலையில் இல்லை நைட்டு, மெயினாக நைட் எடுக்கலாம். நைட் சாப்பாட்டுக்கு அப்புறம் அந்த வெள்ளை பூண்டு போட்டு கொதிக்க வச்சு அந்த ஒரு தண்ணியை வந்து குடிக்கலாம். ஏன்னா ராவாக அதை போட்டு நிறைய பேர் தண்ணி குடிக்கிறாங்க, பட் அது நிறைய பேருக்கு அது சேராது, ஒரு எரிச்சல் கொடுக்கும். அசிடிட்டி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அக்ரிவேட் பண்ணும். ஸோ அதை விட இந்த மாதிரி கொதிக்க வச்ச தண்ணி குடிக்கும்போது, நைட்டு மெயினாக குடிக்கும்போது நல்ல கேஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாமையும் உங்களுக்கு வந்து டைஜஷனும் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் மேற்கூறின அந்த எல்லா உணவு பட்டியலுமே ஒரு நாளைக்கு 3 உணவுகளாவது, ஒரு வேளைக்கு ஒரு உணவு கண்டிப்பாக அதில் இருக்க மாதிரி பாருங்கள். இது பேரே வந்து ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ். இதுதான் சாப்பாடு கிடையாது, நம்மளோட சாப்பாட்டுடைய தன்மை, குவாலிட்டியை வந்து அதிகப்படுத்துறதுக்காக ஆட் பண்ணுற உணவுகள் தான் இது. ஸோ இதன் மூலமாக நீங்கள் ஆனால் ஜென்ரலாக ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ வெள்ளை பூண்டு சாப்பிட்றேன், இவ்வளோ என்ன வேப்பங்கொழுந்து கசப்பு சாப்பிட்றேன், நான் நவாப்பழ கொட்டை சாப்பிட்றேன், எனக்கு குறையவே இல்லை அப்படின்னா அதை கரெக்டான முறையில் அந்த உணவுகளோடு சேர்த்து எடுக்கும்போது தான் அது வந்து ஃபங்க்ஷனல் ஃபுட். ஆனால் நம்மள நிறைய பேர் செய்கிற தப்பு அதுதான். நான் வெறும் வயிற்றுல இதை மட்டும் போட்டேன், சாயங்காலம் இதை போட்டேன், நைட் படுக்கும்போது சாப்பிட்டேன் அப்படி. அதை விட சாப்பாடோடு சேர்ந்து எடுக்கிறது தான் இதில் உள்ள ட்ரிக்கே. ஸோ நீங்கள் உங்கள் சாப்பாடு, உங்கள் உணவு, ஒவ்வொரு வேளை உணவோடும் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட் ஆட் பண்ணும்போது உங்களோட உணவு ரத்தத்தில் கலக்கிற தன்மையையும் டைஜஷன் தன்மையையும் சரி பண்ணுறது மூலமாக உங்கள் சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இதுதான் நம்மள பல பேர் இதில் நிறையா விஷயங்கள் எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அதை கரெக்டான மெத்தடில் எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு முக்கியமான பதிவு ஒரு டயட்டிஷியனாக. ஸோ நீங்கள் உங்களோட உணவுகளில் இதை கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக எடுங்க. ஒரு மாதம் எடுக்கும் போதே உங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் குறைஞ்சாலே நீங்களே கண்டுபிடிக்கலாம், ஓகே நம்ம சுகர் கண்ட்ரோலில் இருக்குது, சுகர்னால வர்ற சைடு பாதிப்புகள் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்குதுங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் 3 மாதம் உங்களோட ஆவரேஜ் சுகரில் நீங்கள் செக் பண்ணும் போதும் உங்களோட மெடிசன் எதையும் மாற்ற வேண்டாம். ஆனால் அதை எடுத்தாலும் எனக்கு குறையலை கூடிக்கிட்டே வருதுங்கிற பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. உங்களோட சுகர் கட்டுக்குள்ளே வரும். ஸோ இதை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். டயபெட்டிக் அட்லீஸ்ட் கண்ட்ரோல்குள்ளையாவது கொண்டு வரலாம், பயம் இல்லாமல். வாழ்க வளமுடன். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.